Hello friends, welcome to Lora kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் சுண்டல் சுரக்காய் குழம்பும் பாவக்காய் வதக்கலும் தாங்க செஞ்சுருக்கோம். எப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு வடை சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கிட்டேங்க. அதே மாதிரி நறுக்கி வச்ச தக்காளி ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி கூடவே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா கலரி விட்டு ரெஸ்ட்டில் விட்டுருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு இன்னொரு சைடில் அடுப்பு ஆன் பண்ணி ஒரு வடை சட்டி வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் போட்டு வெந்தயம் செவந்ததும் நறுக்கி வச்ச சுரக்காயும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலரி விடுவாங்க. இந்த சுரக்காய் எண்ணெயில் நல்லா வதங்கட்டுங்க. அதே மாதிரி நல்லா வதக்கி விட்டுப்போம். வதக்கி விட்டுட்டு ஏற்கனவே நான் ஒரு சைடில் சுண்டல் வேக வச்சுருக்கேங்க. கருப்பு சுண்டல் நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் எடுத்து 5 விசில் விட்டு வச்சுருக்கேன். பூ மாதிரி வெந்திருக்கு. அந்த சுண்டலையும் சேர்த்தி நல்லா கலரி விடுவோங்க. கலரி விட்டுட்டு இப்போ ஆறுனதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோங்க. மாற்றிட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்த கலவையை இந்த சுண்டல் சுரக்காய் கூட நம்ம சேர்த்திக்குவோங்க. சேர்த்தி விட்டு நல்லா கறி விடுவோம். எல்லாமே நல்லா ஒன்றோடு ஒன்று மெர்ஜ் ஆகுற அளவுக்கு சுண்டல் காய் நம்ம அரைச்சி வச்ச விழுது எல்லாமே ஒன்றாகிற அளவுக்கு
நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் குழம்பு நல்லா ஒரு கொதி வரணுங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ கொதி வரும்போது இந்த குழம்புக்கு தேவையான ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. மிளகாய்த்தூள் சேர்த்திட்டு 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாங்க. மல்லித்தூளும் சேர்த்திட்டு நல்லா கலக்கி விடுவோம். இந்த குழம்புக்கு தேவையான புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த புளியும் சேர்த்தி நல்லா கலரி விடுவோங்க. கலரி விட்டுட்டோம்னா மறுபடியும் ஒரு கொதி வரணும். புளி ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சுன்னா இந்த சுண்டல் சுரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கருப்பு சுண்டலில் புரதச்சத்து இருக்குங்க. அதனால வாரத்துக்கு ஒரு நாள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்தி விட்டு நல்லா கலரி விட்டுடலாம். நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வதக்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாவக்கான தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சாதம் போட்டாச்சு, சுண்டல் குழம்பும் ஊற்றியாச்சு. அப்புறம் பாவக்காயும் சைடில் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு நல்லா சாப்பிட வேண்டியது தான். எப்பயும் போல் டிஃபன் கட்டிட்டு வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. நைட்டுக்கு சப்பாத்தியும் முட்டை பொடி மாசும் செஞ்சோங்க. பாருங்கள், அதே சுண்டல் குழம்பு தான். இந்த குழம்பு சப்பாத்திக்கு ஒரு நல்ல காம்பினேஷனாக இருந்ததுங்க. இல்லத்தரசிகளுக்கு இது மாதிரி 2 in 1 combo குழம்பு ரொம்பவே பிடிக்கும். இந்த குழம்பை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.